வணக்கம் வணக்கம் அருந்தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திமுக அமைச்சரவை மாற்றமா அப்படின்னு சொல்லி நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு முதல் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன பதில், நான்கு புதிய அமைச்சர்கள் இளைஞர்களுக்கான வாய்ப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ ஒரு மூத்த அமைச்சர் பதவி நீக்கமா அப்படிங்கிறது ஒரு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது திமுக அமைச்சரவை மாற்றம் அப்படின்ன உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை பற்றி கொண்டது. காரணம் என்னன்னா, யாருக்கு பதவி போக போகுது? யாரோ ஒரு மூத்த அமைச்சர் ஒரு பதவி தூக்க போறாங்களோ, ஒருவேளை கே என் நேருவா இருக்குமா, அல்லது துரைமுருகன் அவர்களா இருக்கலாமா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு தென் தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவருக்கு பதவி போ பறிபோக போகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே போல உதயநிதி அவர்களுக்கு வந்து துணை துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. நான் ஆரம்பத்துல இதுவரைக்கும் மூணு நாலு போஸ்ட் போட்டிருக்கேன். துணை முதல்வர் பதவி இப்போதைக்கு கொடுக்க மாட்டாங்க, அதை தான் அவர் இன்னும் பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு என்ன அமைச்சரவை மாற்றம் இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அப்படி எதுவும் தகவல் வரலையே அப்படின்றாரு முதலமைச்சர். ஸோ இப்படி இருக்கும்போது எப்படிங்க இது அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா இருக்கும், ஆனா அது வந்து ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யார் அந்த பதவி போக போற ஒரு அமைச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மதுரையை சார்ந்தவர் அப்படின்லாம் கூட சில செய்திகள் வருது. பட் பார்க்கலாம் என்ன என்ன எப்படி வருதுங்கிறத பார்ப்போம். ஏன்னா சில காரணங்கள்னால ஒரு சில தவறுகள்னால அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை இவங்க வந்து வட தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு அமைச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வருது. எதுவாக இருந்தாலும் ஆஹ் பல முறை யோசிச்சுதான் செய்வார் ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவதுங்க, இந்த திமுகவுடைய ஓட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு சதவிகிதம் அளவுக்கு ஏத்தி காட்டியிருக்கார் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள். காரணம், பதவியில் இருக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, மக்களுக்கு வந்து நன்மை செய்யணுங்கிற ஒரு நிறைய அந்த இதை பார்க்க முடியுது. ஒரு தடவை சவுக்கு சங்கர் கூட சொன்னாரு, எங்க மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்கன்னு ஸ்டாலின் என்கிட்ட சொன்னாரு, நான் நம்பல அப்படின்னாரு. எங்க நம்பலைன்னா நாற்பது தொகுதி எப்படிங்க ஜெயிக்க முடியும் திமுக? ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப நாற்பது தொகுதியில ஜெயிக்கிறாங்க அப்படின்னா மக்கள் ஏதோ ஒரு சந்தோ ஏதோ ஒரு விதத்துல ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும், ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி மக்கள் சந்தோஷமா இருக்கிறதுனால தான் ஓட்டு போட்டிருக்காங்க நாற்பது தொகுதியிலும். அதே மாதிரியான வாக்கு சதவீதம் ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வருவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் அதிமுக மீதான நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. அங்கு பலமான கூட்டணியும் கிடையாது. அதனால் அவர்கள் வந்து பின்னடைவை சந்திக்க வேண்டி இருக்கும். விடுதலை சிறுத்தைகளிலிருந்து ஒரு சில நபர்கள் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது, நாங்க ஏன் திமுகவுக்கு உழைக்கணுமா, கஷ்டப்படணுமா அப்படின்ட்டு. உங்கள் கட்சி தனியா போய் நின்னா ஒரு எம்எல்ஏ கூட வாங்க மாட்டீங்க, ஆறு எம்எல்ஏக்கள் வாங்குறீங்க, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு எம்பி வாங்குறீங்க. போய் தனியா ஏன் ஏத்து அதிமுக போய் ஒரு தடவை கூட்டணி வச்சுட்டு தான் வாங்கலாம் அப்படின்னு விடுதலை விடுதலை சிறுத்தைகள் சொல்ல வேண்டி இருக்கிறது. அதாவதுங்க, ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னா இங்க ரஸ்க் சாப்பிட முடியாது. ரிஸ்க் எடுத்தா ரஸ்க் சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. அது அதிமுகவோட போய் ரிஸ்க் எடுக்க முடியுமா? அப்புறம் வந்து விசிகாவோட போக போறோம், நான் இது விஜய் கட்சியோட நாங்க போக போறோம் அப்படின்னு சொல்றேன். போங்க, நல்லதுதான். அது புதிய அத்தியாயங்கள் தொடங்கட்டுமே. நான் இப்ப கூட விஜய் பத்தி ஒரு போஸ்ட் போட்டேன் ஒன் ஹவருக்கு முன்னாடி. சந்தோஷம், விஜய் அவர்கள் வரட்டும், மக்கள் ஆதரித்தால் நாமும் அவரை ஆதரிப்போம், தப்பு என்ன இருக்கு? ஒரு தமிழன் முதலமைச்சராவதை பத்தி நம்ம சந்தோஷப்பட வேண்டியதானே. அவர் தமிழ் தேசியம் பேச போறாரா, இல்ல திராவிட தேசியம் பேச போறாரா, இல்ல வேற ஏதாவது பேச போறாரா, இல்ல சங்கியாக மாற போறாரா அப்படிங்கிறது கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். எப்படி இருந்தாலும் தெரிய போகுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்குது. விஜய் வந்து கட்சியை ஆரம்பிச்சு வெற்றி பெறுவாரா அப்படின்னு கேட்டா லாங் டேர்ம், it takes time, அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற ஒரு நபரை வந்து புடிச்சுக்கிட்டு நான் வந்து இப்படிதான் பண்ணுவேன் அப்படிதான் பண்ணுவேன் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நாங்க ஒன்றும் பண்ண முடியாது. போயிட்டு வாங்க, ஆல் the best அப்படின்னு தான் சொல்லணும். பட் உதயநிதி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி இளைஞர்கள் இளைஞரணி மீட்டிங்ல பேசும்போது எல்லோரும் உஷாரா இருங்க, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் நம்ம போட்டியிட்டாலும் ஜெயிக்கணும், அந்த மாதிரி பண்ணுங்க, குறைந்தது இருநூறு தொகுதியிலேயாவது நம்ம வெற்றி பெறணும் தனித்து நின்றால் கூட அப்படின்ற ஒரு வார்த்தையை அங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதாவதுங்க, விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஆஹ் வைகோ, மதிமுக உள்பட இவங்களோட எல்லாத்தையும் சேர்த்திக்கினா கூட ஆறு ஏழு சதவீதம் கூட ஓட்டு வராது. குறைஞ்ச எட்டு சதவீதம் கூட வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஏழு கட்சினா முப்பத்தி ஒன்பது. திமுக எங்க இருக்கு? முப்பத்தி ஒன்பது சதவீதத்துல இருக்கு. மீதி கட்சிகளை கூட்டி பாருங்க, இரு அதிமுக இருபத்தி மூணு கூட்டணியோட, பாஜக பதினெட்டரை பத்தொன்பதுன்னு கூட வச்சுங்க. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்தா கூட ஆட்சிக்கு வர முடியாது திமுகவுக்கு எதிராக. ஸோ இங்க இருக்கிற இந்த எட்டு சதவீதம் வந்து அங்க அதிமுகவுக்கு போனாலும் இருபத்தி மூணு பிளஸ் ஒன்பது முப்பத்தொன்னு தான். ஸோ முப்பத்தி ஒன்பது சதவீதம், நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி எழுபது இடங்கள் வந்து திமுக திமுக தனித்து நின்றாலே ஜெயிக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த கட்டமைப்பை ரொம்ப அழகா ஸ்ட்ராங்கா ஏற்படுத்தியிருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அதுக்கான காரணங்கள் என்ன? பொருளாதார அடிப்படையிலையும் ஏழை மக்களுக்கான அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, பெண்களுக்கான ஆயிரம் உரிமை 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 தொகையும், அந்த இலவச பஸ் பயணங்களும் இன்னைக்கு பெரிய அளவுல ரீச் ஆயிருக்கு. காலை சிற்றுண்டி, ஏன்னா பெண்களுக்கு வந்து வேலைக்கு போற நேரத்துல குழந்தைங்களுக்கு சாப்பாடு பண்ணி கொடுக்குறோங்கிறது வந்து ஒரு ஃப்ரீ பண்ணிருக்காரு. ஸோ அதெல்லாம் மிகப்பெரிய அளவுல அங்க ரீச் ஆயிருக்கு. அந்த ரீச் ஆனதுனாலதான் இன்னைக்கு வந்து மக்கள் பேசப்படும் ஒரு விஷயமாக அது மாறி இருக்கிறது. அதாவது ஆன்டி இன்கம்பன்சி உருவாகலாங்க, பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உருவாகாது. It takes time. Anti இன்கம்பன்சிங்கிறது ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் தான் இருக்கு இப்போதைக்கு. அது இன்னொரு அஞ்சு சதவீதம் கூடினாலும் கூட செவன்டீன் பர்சன்ட் தான். அது வாக்கு சதவீதத்தை பெரிய அளவுக்கு பாதிக்குமா? திமுக வாக்கு சதவீதம் மிக குறைந்த அளவு தான் பாதிக்கும். ஆனாலும் நாற்பத்தி ஏழு சதவீதம் இருக்கிற திமுக கூட்டணியோட வாக்கு சதவீதம் விஜய் வராருன்னா ரெண்டு மூணு பர்சன்டேஜ் குறையலாம்.
அதிமுக ரெண்டு மூணு பர்சன்டேஜ் குறையும், பாஜக இருந்து ஒன்று ஒன்றரை பர்சன்டேஜ் குறையும், நாம் தமிழர் ஒரு பர்சன்டேஜ் குறையலாம். ஸோ இதுலேருந்து எடுத்தாதான் ஒரு எட்டுல இருந்து பத்து சதவீத வாக்குகளை விஜய் வாங்குவார். அந்த விஜய் யாரை வந்து டார்கெட் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம நிறைய பேசியிருக்கோம். இதையெல்லாம் தாண்டின விஷயம் என்ன அப்படின்னா, யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. யாருடைய ஆட்சி அமைய போகிறது, அதற்கு யாரெல்லாம் காரணகர்த்தாவா இருக்க போறாங்கன்னா விஜயும் சேர்ந்து ஒரு காரணகர்த்தாவா இருக்க போறாரு. ஏன்னா அவர் அவர் கட்சியும் வந்து ஓட்டை பிரிக்கிறது தான் வருதே தவிர ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறது தான் பண்ணப்படுது. சரி, பேக் டு அமைச்சர்கள் பிரச்சனை. துரைமுருகன் அவர்களை வந்து பதவி நீக்கம் செய்ய போறதா சில தகவல்கள் வருது. ஏன்னா வயது மூப்பு காரணமாக அவர் வந்து பதவி விலக போறாரு. நான் வந்து செயலாளர் பதவியை மட்டும் பாத்துக்கிறேன், மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க பாத்துங்கன்னு சொன்னாருன்னு சொல்லி ஒரு சில செய்திகள் வருது. உண்மையா இல்லையான்னு தெரியல. பட் வேற ஏதாவது பிரச்சனைகள் அவர்கிட்ட இருந்து இருக்கா அப்படிங்கிறதும் தெரியல. அதே போல கே நேரு வந்து ஒரு சிக்கலுக்கு உள்ளானார். அது திமுக குடும்பத்தை, தலைமை குடும்பத்தை வந்து விமர்சனம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் வந்து அவர் மேல ரொம்ப கோபமா இருக்காரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட வந்தது. பட் அதுல இருக்கிற உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. பட் அது ஒரு பக்கம். அதே போல சிவசங்கர்னு ஒரு அமைச்சர் இருக்கார் இல்லையா, சிவசங்கர் அவர்கள் மீது கூட சில ரிப்போர்ட்ஸ் இருக்கு. ஏன்னா அவர் வந்து பிடிஆரோட இணக்கமா இல்லை, ஆனாலும் சில விஷயங்கள்ல வந்து சிவசங்கர் மேல ஸ்டாலின் அவர்களுக்கு கோபம் இருக்கிறது. ஆனால் அவர் வந்து உதயநிதியை வந்து கண்மூடித்தனமா ஆதரிக்கிறாரு, அதனால வந்து அவர் இப்போதைக்கு கை தொடமாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பொன்முடி அவர்களும் ஏவாவேலு அவர்களுக்கும் பெரிய இது இல்லை, அவங்கெல்லாம் கண்டிப்பா இருப்பாங்க அப்படின்னு தான் தோணுது. அவங்க மேல எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. வேற யாருக்கு இருக்கு? வேற யாருக்கும் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஈவன் செந்தில் பாலாஜி வந்து வெளில வந்தாருன்னா அவர் கூட அமைச்சரவை பதவி கண்டிப்பா உண்டு. ஏன்னா அது அதுக்கு சில காரணங்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல இன்னும் சில விஷயங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, சீனியர் மினிஸ்டர்ஸ் ரெண்டு மூணு பேரை வந்து பதவி நீக்கிட்டு புதுசா நாலு பேர் உள்ள கொண்டு வர போறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது. அதுக்கு சில கா காரணங்கள் என்ன, அவங்க போய் கட்சி பணியை செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஆட்சிக்கு வந்து மூணு மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு, இன்னொரு ஒன்றரை வருஷம் தானே, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீங்க திரும்ப அமைச்சர் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்சி பணிக்காக ஒரு ரெண்டு மூணு மூத்த அமைச்சர்களை ஆஹ் அமைச்சரவை நீக்கிட்டு மீதி பு புதியவர்களை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில தகவல் வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு தெரியாது அப்படின்னாலும் ஆஹ் சில ஒரு சங்கடமான சூழல் உருவாக வேண்டான்னு ஆஹ் இவர் ஸ்டாலின் அவர்களே தள்ளி வச்சிருக்காரு. அதுவும் நம்ம அமெரிக்கா போற நேரத்துல இந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு வந்து பாத்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுல கூட இருக்காரு. அதனாலதான் அவர் வந்து பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது இல்லைங்க அப்படி எதுவும் எனக்கு தகவல் வரலையே அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சர் முத முதலமைச்சரே அப்படி சொல்றாரு. ஏங்க அமைச்சரவையை மாத்தணும் அப்படின்னா அது இந்த டெசிஷன் மேக்கரே வந்து முதலமைச்சர் தான், அவரே எனக்கு தகவல் வரல அப்படின்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? ஸோ அங்க ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா பரபரப்பா ரெண்டு மூணு நாளா இல்லை, ஒரு வாரம் பத்து நாளாவே ஓடிட்டு இருக்கு. அமைச்சரவை மாத்த போறாங்க மாத்த போறாங்க, இவரு இது உதயநிதி துணை முதல்வராக போறாரு அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் வந்துட்டு இருக்குங்க. அதில் எதுலையுமே முற்றிலும் உண்மை கிடையாது அப்படிங்கிறதான். நம்ம வந்து நாலு தடவை நான் உதயநிதியோட முதல துணை முதல்வர் பதவி பத்தி போ போஸ்ட் போட்டிருக்கேன் இந்த ரெண்டு மூணு மாசத்துல. போன வருஷம் ஒரு தடவை போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். அதுல எதுவுமே நான் சொல்லியிருப்பேன், துணை முதல்வர் பதவி உதயநிதிக்கு இப்பொழுதைக்கு முதல்வர் ஸ்டாலின் கொடுக்க மாட்டார், அதற்கு பல காரணங்கள் இருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய சீனியர் பொலிட்டிக்கல் ரிவ்யூஸ்லாம் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல முதலமைச்சர் இது துணை முதல்வர் கொடுத்துருவாரு அப்படின்னாங்க. கொடுக்க மாட்டாருன்னு சொன்ன முதல் ஆள் நாம தான் கடைசி வரைக்கும், அது இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். காரணம் என்னன்னா, அரசியல் ரீதியாக மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அதை எப்போது செய்ய வேண்டும் என்று தெரியும். அதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய பேர் வந்து இல்ல இல்ல துணை முதல்வர் ஆக போறாரு ஸ்டாலின்லாம் ஏகப்பட்ட சேனல், பெரிய பெரிய சேனல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்க பாட்டு பேசிட்டு இருங்கப்பா, ஏன்னா பொய்யா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன் ஏன் எதுக்கு அப்படின்னா, இது வந்து ஒரு அரசியல் அனுபவமும் அந்த இதுவும் இருந்தால் தான் மட்டும்தான் நீங்க அதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஸ்டாலின் அவர்களை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி கூட எடுத்துக்கலாம். அது என்ன காரணம் அப்படிங்கிறது மட்டும்தான். அதாவது அவர் இன்னும் பழுக்கவில்லைன்னு ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, அதுக்கு என்ன காரணம்னா, தான் எப்படி வந்தோம், தன்னுடைய பாதை எப்படி இருந்துச்சு, கடினமான ஒரு பாதை. கலைஞர் அவர்கள் இருந்த போது ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறதுக்கு அவ்வளவு யோசிச்சாருங்க. ஆயிரம் விளக்குல முதல் முறையாக நின்று அவர் தோத்தார். முதல் முறை அவர் கிடைச்சது தோல்விதான். அதுக்கு அடுத்துதான் ஆயிரம் விளக்குலயே ஜெயிச்சார் ஒரு முறை. அதுக்கு பிறகு மேயர் ஆனார். மேயர் ஆனதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே தெரியும், மேயராகவும் இருந்தார், எம்எல்ஏவா இருந்தார். தன்னுடைய பதவி ஏதாவது ஒரு பதவியை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, விலகணும்னு சொல்லும்போது மேயர் பதவி விட்டு கொடுத்து எம்எல்ஏவாக தொடர்ந்தார். புதிய ஒரு மேயரை போட்டாங்க அப்போ, மா சுப்பிரமணியம் நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. அதெல்லாம் தாண்டி அவருக்கு அமைச்சரவை பதவியில கொடுக்கறதே ரெண்டாயிரத்தி ஆறுல தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாயிரத்தி ஆறுன்ற சாரி ஆமா ரெண்டாயிரத்தி ஆறுல கொடுத்தாங்க. துணை முதல்வராவது கடைசி ஒரு வருஷத்துல தான் கொடுத்தாரு. இப்போ ஒன்றரை வருஷமா இன்னும் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன் கலைஞர். ஸோ கலைஞர் எப்பவுமே யோசிச்சு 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 பண்ணுவாரு. ஸோ அதே மாதிரியான ஒரு சூழல் இங்கு இப்பொழுது முதலமைச்சர் கையில இருக்கு, மு க ஸ்டாலின் அவர்கள் கையில இருக்கு. அவர் திரும்ப திரும்ப யோசிப்பார். காரணம் என்ன தெரியுமா? வர்ற வருகின்ற தேர்தலில் இது வந்து ஒரு ரிஃப்ளெக்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணம் தான். அதனால ரெண்டாயிரத்தி ஆறுக்கு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகுதான் அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போதைக்கு பண்ண மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடுமையான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்வார் உதயநிதி. அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஊர் ஊரா போவாருங்க. முப்பதாயிரம் கிலோமீட்டர் போனார்லாம் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி கடுமையா உழைப்பார். ஏன்னா காரணம் தான் வந்து அடுத்த அந்த இடத்திற்கு வரணும் அப்படிங்கிறது தான். இப்ப விஜய்க்கும் உதயநிதிக்கும் தான் போட்டி அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைங்க. கட்சி ரீதியாகவும் மக்களிடமும் வந்து செல்வாக்கோட இருக்கிற கட்சி திமுக. விஜய் வந்து இப்பதான் வந்திருக்காரு. அவர் எட்டு பத்து சதவீதம் அடைவதே கஷ்டம். அதாவது சினிமால நீங்க சாதிக்கலாங்க. பட் அதே மாதிரியான ஒரு உணர்வை இங்க தமிழ்நாட்டு அரசியல் ஏற்படுத்த முடியுமானா it takes time. Vijay ஜெயிக்கலாங்க, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதெல்லாம் பத்து பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆகும். சாதாரண விஷயம் கிடையாது. நாம் தமிழர் இன்னைக்கு இருபது வருஷமா போராடிட்டு இருக்காரு அவர். அதே மாதிரியான ஒரு சூழல் தான் விஜய் அவர்களுக்கும் இருக்கும். அவர் மேல வரணும்னா கண்டிப்பா பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். ஸோ அல்ல அரசியல் நிலைத்தன்மை இன்னமும் அவர் அரசியல் பேச ஆரம்பிக்கல. கொடிய கொடியெல்லாம் நாட்டிட்டாரு, பட் இன்னும் அரசியல் பேச ஆரம்பிக்கலைங்க. அதனால அவருக்கு இணையாக வந்து உதயநிதிக்கு இணையாக அரசியலை பண்றதுங்கிறது கண்டிப்பா அஞ்சு பத்து வருஷம் ஆகும் குறைஞ்சபட்சம். ஒரு எதிர்கட்சி ஆனா கூட பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும். ஸோ அதுக்காக தயாராக இருப்பாரா விஜய் அப்படிங்கிறது தெரியல. பட் அதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அதே போல சீமான் அவர்கள் வந்து விஜயோட கூட்டணி வைப்பாராங்கிற பேச்செல்லாம் கூட அடிபட்டது. அதெல்லாம் நம்ம தனி தலைப்பாக பேசுவோம். ஸோ இந்த அமைச்சரவை பதவியில பெரிய யார் யாருக்கு வாய்ப்பு கிடைக்கலாம், புதிய இளைஞர்கள் நாலு பேருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நம்ம நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருக்கார், அவர் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்றாங்க. அதுக்கு சில காரணங்கள் இருக்கிறது. ஆஹ் அதற்கு பிறகு தஞ்சாவூர் டெல்டா மாவட்டத்திலிருந்து ஒரு அமைச்சர், அது கண்டிப்பா கொடுத்தாக வேண்டிய, ஏன்னா முதல்ல கொடுக்கல, பூண்டி கலைவாணர் கொடுப்பதற்காக வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா வேற யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல சவுத்துலேருந்து ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று கொங்கு மண்டலத்துக்கும் இன்னொன்று வந்து சவுத்துல இருக்கவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நாலு புதிய அமைச்சர்கள் பதவி ஏற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னா மூன்று பேர் பதவி விலகணும். யார் அந்த மூன்று பேர் அப்படிங்கிறதா இப்ப பெரிய சிக்கல். அதுல ஒரு மூத்த அமைச்சர் ஒருவர் இருக்கிறார் அப்படிங்கிறாங்க. மூத்த அமைச்சர் துரைமுருகனாக இருக்குமோங்கிற சந்தேகம் இருக்கு. அவரை தவிர வேற யார் சீனியர் வேற யார் இருக்கா அப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்கு. பார்க்கலாம். ஸோ அதாவது இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்பை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கூட இதை செய்யலாம். ஏன்னா இவங்க வந்து அதுல ஒருத்தர் வந்து என்ன தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்த ஒருத்தருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்கு அப்படிங்க. ஏன்னா இப்ப சமீபத்துல இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் வந்துச்சு இல்லையா, அதனால கண்டிப்பாக ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு கூட பேசப்பட்டு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அமைச்சரவை மாற்றத்தை செய்வதற்கு முக்கிய காரணம் சிலர் மீதான கோபம் அப்படிங்கிறது கூட சொல்றாங்க. அது என்ன கோபம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தாங்க. அதாவது கட்சி ரீதியிலாகவும் ஒரு பர்சனலா ஒரு குடும்பத்தை வந்து நம்ம கட்சியில இருக்கிற நீங்களே பேசுறீங்க அப்படின்னா அப்ப எதிர்கட்சிக்காரன் எப்படி பேசுவான் அப்படிங்கிறதா ஸ்டாலினோட கோபம். பயங்கரமான கோபத்துல இருக்காரு ஒரு மூன்று நான்கு அமைச்சர்கள் மீது. அந்த ஆடியோக்கெல்லாம் லீக் ஆகி உளவுத்துறை கிடைச்சி உளவுத்துறையிலேருந்து முதல்வருக்கே கிடைச்சிருக்கு. அதாவது அமைச்சர்களாக இருப்பவர்கள் நிறைய பேரோட பேர் அடிபடுது அப்படிங்கிறது தான். அதுல முக்கியமா கே நேரு அவர்களோட பேர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. ஏற்கனவே கே அவருக்கு அவருக்கும் நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இஷ்யூக்கு மேல இந்த இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூ, பெரிய பிரச்சனையா இருக்கிறது. அது காரணம் என்னன்னா, கே நேரு வந்து உதயநிதிக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்கறதெல்லாம் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசுனது ஒரு ஆடியோ வந்து முதல்வருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது அவருக்கு முதல்வர் துணை முதல்வர் பதவி கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம், அதை நீங்க விமர்சனம் பண்ணுங்க, வேணாம்னு சொல்ல. ஆனால் ஒரு குடும்பத்தை தரம் தாழ்த்தி பேசுவது அப்படிங்கிறது வந்து, அதுவும் முதல்வர் குடும்பத்தை அப்படிங்கிறது வந்து மிக தேவையற்ற ஒரு செயல், கண்டிக்கத்தக்க ஒரு செயல். அதை வந்து சில அமைச்சர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வந்த அடிப்படையில தான் சில மாற்றங்கள் இருக்குங்கிறாங்க. பட் அந்த மாற்றத்தை பற்றி நிருபர்கள்ட்ட அவர் பெருசா சொல்லலை யாரு முதல முதலமைச்சர். ஆனால் கண்டிப்பாக இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதுல ஏதோ ஒரு உள்ளடி இருக்கு, என்ன உள்ளடிங்கிறது போக போக தான் தெரியும், பார்க்கலாம். Anyway thank you guys. பார்க்கலாம், நம்ம கருத்துரைக்கு போயிடலாம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போட கண்டிப்பா வரோம். பார்த்துட்டு இருக்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் கண்டிப்பா ஒரு நல்ல தலைப்போட வரேன். கமெண்ட்ஸ் போயிடலாம். சாரி. எஸ் ஆரோக்கியசாமி வாங்க, நல்லா இருக்கேன், சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? Welcome welcome. S நமது நலம். திமுக மீண்டும் ஆட்சி இருநூத்தி பத்து இடங்களுக்கு வெற்றி பெறும், கண்டிப்பா இருக்குங்க. அதாவதுங்க அதிமுக என்கிற ஒரு திராவிட கட்சியை அழித்தொழிக்கவே விஜய் உள்ள வராருங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. அதுல குறிப்பா வந்து அதாவதுங்க ஒரு வெற்றிடம், அரசியல் வெற்றிடம்னு ரஜினிகாந்த் சொன்னாரு. பட் ரஜினிகாந்தால அரசியலுக்கு வர முடியல. காரணம் என்னன்னா அவர் ஏஜ் ஃபேக்டர் தான். போய் பிரச்சாரம் பண்ண முடியாது, அலையணும், சுத்த முடியாது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு காரணத்தை சொன்னாரு. அதே மாதிரியான ஒரு சூழல் விஜய்க்கும் இருக்கலாம். ஆனா விஜய் வந்து ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி இருப்பாரோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் அவர் வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்றேங்க, எம்ஜிஆர் அவர்கள்ட்ட இருந்த ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுமா? எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு கூட்டத்துக்குள்ள போறாருன்னா செக்யூரிட்டி வச்சுட்டு தள்ளு தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கெல்லாம் போகவே மாட்டார். அது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க அந்த காலத்துல தெரியல. நான் வீடியோல நிறைய நீங்க எம்ஜிஆரோட இதை பார்த்தீங்கன்னா தெரியும், பெண்களை ஓடி போய் கட்டி பிடிப்பாரு. அவங்க எந்த ரொம்ப வயதானவங்களா இருந்தாலும் சரி எல்லாருமே அரவணைச்சு போற ஒரு தன்மை எம்ஜிஆர் கிட்ட இருக்கும். அதனாலதான் மக்கள், அதாவதுங்க இன்னைக்கு வரைக்கும் நீங்க தேனி எங்க இருக்கு, அங்க போய் ஆண்டிப்பட்டி எங்க இருக்கு, ஆண்டிப்பட்டியில அவர் நிற்கும் போது வயல்வெளியில போய் நிற்பாங்க. எல்லாரும் என்னமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டு அந்த அரவணைச்சு எல்லாரையும் இப்படி இப்படி கட்டிப்பிடிச்சு இப்படி நிப்பாரு. அந்த போட்டோ பார்த்திருப்பீங்க. அது அதாவது அவங்க எல்லாம் லைஃப் லாங் எம்ஜிஆர் மறக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அரசியல். இப்ப ஜெயலலிதா அவர்கள்லாம் எம்ஜிஆரோட அடுத்த படிநிலை தான் அவங்க. இருந்தாலும் அவங்க அந்த ஹீரோயினா நடிச்சதுனால எம்ஜிஆரோட பேரை சேர்த்து தான் அவங்களுக்கு அந்த பேர் கிடைச்சது. இப்ப விஜய்க்கு அப்படி கிடையாதுங்க. இப்ப புதுசா வர்றாரு, அவர் தம் அடிக்கிறார், தண்ணி அடிக்கிறார் சினிமால. அந்த மாதிரி அந்த இமேஜ் பேரு உள்ள ஒரு உள்ளவரா விஜய்ன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இமேஜ் எல்லாம் உடைச்சு வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அவர். அதுவும் குறிப்பா சமீபத்துல ஒரு நாலஞ்சு படத்துல லாஸ்டா வந்த படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா நடந்துக்கிறாரு. ஆனால் அதையெல்லாம் மீறி அவர் வந்து அரசியலுக்கு வந்தா ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாரு. இளைஞர்களோட சக்தி இருக்கலாங்க, பட் பொதுமக்கள் அவரை எப்படி எடுத்துப்பாங்கிறதும் ஒரு பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். கே நேரு அமைச்சர் பதவி அவுட், தெரியலங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் ஒரு ரெண்டு மூணு நாள்ல இருக்கு பார்க்கலாம். இருபது இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்கா போறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே நடக்குங்கிறாங்க. நடக்குதா இல்லை அதுக்கப்புறம் வந்த அப்புறம் நடக்குதான்னு பார்ப்போம். ஆஹ் எஸ் ஆரோக்கியசாமி வாங்க. எடப்பாடி பழனிசாமி அண்ணா திமுகவை வழிநடத்தும் வரை எஸ் ஸ்டாலின் பெருமா பெரும்பான்மையான ஆட்சி அமைப்பார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. One seventy plus one seventy plus two hundred plus இருக்கும். இப்ப இருக்கிற சூழலுக்கு இப்படியே வந்தது விஜயும் உள்ள வராரு அப்படின்னா இருநூறு இடங்களுக்கு மேல கண்டிப்பா ஜெயிப்பாங்க. நான் அந்த கா இப்பவே நான் சொல்றேன் உங்களுக்கு. அது ஏதாவது குறையும் அப்படின்னா நான் கண்டிப்பா பிஃபோர் ஜனவரி இருபத்தாறுல நான் சொல்லிடுறேன். அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இதெல்லாம் நமக்கு ஒரு விஷயமாங்க. தமிழ்நாட்டு அரசியலை நம்ம கரைச்சி குடிச்சு வச்சிருக்கோங்க. ஏதாவது ஒரு தொகுதியில ஒரு ஐயாயிரம் ஓட்டு குறையுதுன்னா கூட, நான் கூட எடப்பாடி ஆ ராசா மேட்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் பேசியிருக்கேன். அது அந்த பிரச்சனை நடந்தது. ஏன்னா ஆ ராசா சரியா பேசலைன்னா அந்த நம்ம சொன்ன நூத்தி எண்பத்தோரு இடங்கள் திமுக ஜெயிச்சிருக்கோம். நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு இடங்கள் நமக்கு வித்தியாசம் வந்துச்சு. அந்த வித்தியாசம் கொங்கு மண்டலத்துல கிடைச்சிருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். பார்க்கலாம். விஜய் அரசியல் நூறு நாட்கள் படம் கண்டிப்பாக அதிகபட்சம் ஓடுங்கிறீங்களா? தெரியலங்க. அது நூறு நாள் படமா இல்ல அஞ்சு வருஷம் படமா இல்ல பதினஞ்சு வருஷம் படமா இருபது வருஷம் படமாங்கிறது போக போக தான் தெரியும். இல்ல விஜய் வந்து நல்ல மனுஷன் தாங்க, அது நல்ல மனுஷன் தான். பட் அவரை நெருங்க விட மாட்டேங்கிறாங்க. நெரு நெருங்க விட்டால் நான் எங்க நம்ம பதவி போயிடுமோங்கிற அச்சத்துல அங்க மேல இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு பேர் மட்டும்தான் அவர்கிட்ட நெருக்கமா இருக்காங்க. மற்றவர்களை அவர்கள் நெருங்க விடுவதில்லை. ஒரு போட்டோ எடுக்கிறது கூட ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்கங்க. அப்புறம் எப்படிங்க அவர் அரசியல் நடத்த முடியும்? அப்படி இருந்தால் அரசியல் நடத்தவே முடியாது.
நான் வந்து ஒரு பெரிய காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் வந்திருந்தார். அது வந்து ஒரு பிசினஸ் மீட், ஆக்சுவலா ஒரு பிசினஸ் மீட் நான் போயிருக்கேன். அவரு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு காங்கிரஸ் தலைவராக போட்டியிட்டார் போன ரெண்டு வருஷம் முன்னாடி, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர் வந்து போட்டோ எடுத்தாங்க. ஒரு பத்து பேர் கூட அவரோட போட்டோ எடுத்துக்கல. நாங்கெல்லாம் நின்றுட்டு இருந்தோம். போட்டோ போகும்போது கோச்சிட்டு போயிட்டார். ஐயோ இவ்வளவு க்ரௌட்லாம் என்னால மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னு. ஏன்னா அதாவது ஒரு பிசினஸ் மீட்டுக்கு வரீங்கன்னா பொறுமையா இருந்து போட்டோ எடுத்துட்டு போறது தான் வந்து நல்லது. ஸோ அந்த மாதிரி தான் அரசியல் தலைவர்கள் தங்களோட பேரை கெடுத்துக்கிறாங்க. மனசளவுல அந்த ஒரு இண்டிகேஷன் இருக்காது. இல்லைன்னா எல்லாரும் வாங்க உட்காரு ஒரு குரூப் போட்டோ எடுத்துன்னு போகலாம் அப்படின்ற மாதிரி அது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி விஜயிட்டம் இல்லை, விஜயை நெருங்க விட மாட்டேங்கிறாங்க. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் யாரையுமே. அந்த கூட கிட்ட வரவங்கள்ட்ட பேசுறாரு, அப்ப கூட போக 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 தள்ளி விடுறாங்க பின்னாடி இருக்கவங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மக்கள் வந்து வெறுத்து போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் விஜய் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். பார்க்கலாம். அதாவதுங்க எல்லாமே மாறலாம், சொல்ல முடியாது. ஒருவேளை அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஓடி வயல்வெளிகள்லாம் போய் கூட பெண்களை வந்து அரவணைத்து போகலாம், வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம், தமிழர்களுக்காக உழைப்போம் அப்படிங்கிறாரு. தமிழர்களுக்காக உழைப்போங்கிறது வந்து சூப்பரான வரிகள் தான். ஆனால் அதை தாண்டி அதை தாண்டி உண்மையான ஒரு அரசியல் பயணத்தை அவர் தொடர வேண்டும். தொடர்ந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். So thank you Alan, bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி மக்களே. Thank you. உள்ளுணர்வு தெரியா.